வேங்கடநாதராக இருந்து ஸ்ரீ ராகவேந்திரரானது வரை என் வாழ்க்கையில் நடைபெற்ற சில சுவாரஸ்யமான விஷயங்கள், சந்நியாசம் வாங்கிய பிறகு நடந்தவைகளும், துங்கபுத்ரா நதிகரையோரம் துவார யுகத்தி பிரகலாதன் மன்னர் ராமருக்கு யாகம் செய்த பகுதியில் நான் ஜீவ சமாதியாகி பிருந்தாவனம் அமைந்தது வரை NathaSadhu என்ற சேனல் விவரித்துள்ளது. இவர்கள் முயற்சிக்கு என்னுடைய முழு ஆசியும் அருளும் உள்ளது. என் வாழ்க்கை வரலாறு நீங்களும் கண்டுகளியுங்கள்.
பதினைந்தாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் சிதம்பரம் அருகிலுள்ள புவனகிரியில் வீணை கலைஞரான ஸ்ரீ திம்மண்ண பட்டா ஸ்ரீமதி கோபிகாம்பாவுக்கு இரண்டாவது மகனாக வியாழன் அன்று பங்குனி மாதத்தின் சுக்ல நவமி அன்று மிருக சீர்ஷ நட்சத்திரத்தில் வேங்கடநாதர் என்ற பெயரில் பிறந்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். தந்தையின் மறைவிற்கு பிறகு வேங்கடநாதர் தனது அண்ணன் குருராஜ பட்டரால் வளர்க்கப்பட்டு மதுரையில் தனது மைத்துனர் லட்சுமி நரசிம்மாச்சாரியாரின் வழிகாட்டுதலில் கீழ் தனது கல்வியின் ஆரம்ப பகுதியை முடித்தார். ஆயிரத்து அறுநூற்று பதினான்காம் ஆண்டு புவனகிரிக்கு திரும்பிய பிறகு வேங்கடநாதர் சரஸ்வதி பாயை மணந்து கொண்டார். இவர்களுக்கு லட்சுமி நாராயணன் என்ற மகன் பிறந்தது. குடும்பத்தோடு கும்பகோணத்திற்கு சென்று குருவான ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரிடம் வேதம், இலக்கணம் மற்றும் இலக்கிய படைப்புகளை பயின்றார். தனது திறமையால் பல புகழ்பெற்ற அறிஞர்களையெல்லாம் வென்றார். வேங்கடநாதர் ஸ்ரீராமர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆகியோரின் தீவிர பக்தராக இருந்தார். தனது வாழ்க்கையில பெரும் பகுதியை குழந்தைகளுக்கு சமஸ்கிருதம் மற்றும் வேத நூல்களை கற்றுத் தருவதற்காகவே செலவிட்டார். இந்த சேவைகளுக்கு ஒருபோதும் பணம் வாங்கியது கிடையாது. தனது குடும்பம் வறுமையில் இருந்த போதும் தாங்கிக் கொண்டார். வேங்கடநாதர் ஆன்மீக தளத்திற்கான தேடலில் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருந்ததால் இந்த வறுமை இறைவன் மீதான அவரது நம்பிக்கையை ஒருபோதும் தடுக்கவில்லை. வறுமையை வெளிக்காட்டாமல் பல நேரம் வீணையை இசைத்து காலத்தை கழித்தார். ஒருமுறை அவர் தனது மனைவியுடன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது ஒரு விழாவில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டார். துரதிர்ஷ்டவசமாக விருந்தினர்கள் அவரை நன்றாக நடத்தவில்லை. அதனால் ஒரு வேலையை செய்து தங்களுக்கு தேவையான உணவை சம்பாதிக்க விரும்பினார். எனவே அவர்கள் அவரை அழைத்து விருந்தினர் அனைவருக்கும் தருவதற்காக சந்தனத்தை அரைத்து தரும்படி சொன்னார்கள். வேங்கடநாதரும் அக்னி சூக்தம் என்ற மந்திரத்தை உச்சரித்தவாறே அரைத்து கொடுத்தார். விருந்தினர்கள் அதை நெற்றியில் பூசியவுடனே அவர்களின் உடல் முழுவதும் எரியும் உணர்வை தூண்டியது. இதைக் கண்டு ஆச்சரியம்பட்ட விருந்தினர்கள் வேங்கடநாதரிடமே கேட்டனர். நாட்டு சந்தனம் தயாரிக்கும் போது அக்னி சூக்தம் என்ற மந்திரத்தை கூறினேன். இதன் காரணமாகவே எரியும் உணர்வு ஏற்பட்டதாகவும் இதனால் வேத மந்திரங்களின் நித்திய சக்தி தன்னை வெளிப்படுத்தியதாகவும் கூறினார். முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியுடன் ஜபிக்கும் போது மட்டுமே இது நிகழ்கிறது. அவரது பக்தியையும் சக்தியையும் உணர்ந்ததும் விழாவிற்கு ஏற்பாடு செய்தவர் வேங்கடநாதரிடம் மன்னிப்பு கேட்டார். பின்னர் ஸ்ரீ வேங்கடநாதர் மீண்டும் சந்தனத்தை அரைத்தார். ஆனால் இந்த முறை வருணதேவ மந்திரம் ஜெபித்தபடி தயார் செய்தார்.
இதை பூசிய விருந்தினர்கள் மழையில் நனைந்த உணர்வுடன் பிரமித்து போனார்கள். இது ஸ்ரீ வேங்கடநாதர் சக்தியையும் பக்தியையும் உறுதிப்படுத்தியது. இவ்வாறாக அவரது வாழ்க்கை கடவுளை வழிபடுவதிலும் மனிதகுல சேவையிலும் கழிந்த நிலையில் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தர் தனது ஆசிரமத்திற்கு வாரிசை தேடிக்கொண்டிருந்தார். இரவு தூங்கும்போது ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவரது கனவில் தோன்றி ஸ்ரீ வேங்கடநாதரே பீடாதிபதியாக வருவதற்கு சரியான நபர் என குறிப்பிட்டார். குரு ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தர் தனது எண்ணத்தை ஸ்ரீ வேங்கடநாதரிடம் தெரிவித்தார். தனது இளம் மனைவி மற்றும் மகன் மீதான பொறுப்பு காரணமாக மறுத்துவிட்டார். நாட்கள் செல்ல செல்ல தனது மனதை மாற்றிக்கொண்டார். ஆயிரத்து அறுநூற்று இருபத்து ஒன்றாம் ஆண்டு கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரின் ஆசிரமத்தில் ஸ்ரீ வேங்கடநாதருக்கு சந்நியாசி அர்ச்சனை நடைபெறுகின்றது. ஸ்ரீ வேங்கடநாதர் சந்நியாசியாக ஆசிரமத்தில் ஏறிய நாளில் அவரது இளைய மனைவி சரஸ்வதிக்கு தனது கணவரின் முகத்தை கடைசியாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டு வேகமாக ஆசிரமத்தை நோக்கி ஓடி வருகிறார். ஆனால் மடத்தின் வாசலிலேயே தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பி வைக்கப்படுகிறார். அம் தனது கணவரை இனிமேல் பார்க்க முடியாது என விரக்தியில் வழியில் ஒரு பழைய கிணற்றில் விழுந்து தனது உயிரை மாய்த்துக் கொள்கிறார். அவள் அகால மரணம் அடைந்ததால் ஆத்மா சாந்தியடையாமல் இந்த பூமியிலேயே சுற்றியது. அவரின் கடைசி ஆசை நிறைவேறாததால் அவருடைய ஆத்மா மடத்திற்கு சென்றது. இருப்பினும் அவர் வந்த நேரத்தில் அவளுடைய கணவர் சந்நியாசியாக மாறி ஸ்ரீ ராகவேந்திரர் தீர்த்தராக மாறிவிட்டார். ஸ்ரீ குரு ராகவேந்திரர் தனது ஆன்மீக சக்தியால் தனது மனைவி இருப்பதை உணர்ந்தார். அவருடைய கடைசி ஆசையை நிறைவேற்றும் வழியாக அவர் தன் கமண்டலத்திலிருந்து தண்ணீரை அவர் மீது தெளித்து மோட்சம் அளித்தார். ஸ்ரீ சுதீந்திர தீர்த்த சுவாமிஜி ஸ்ரீ ராகவேந்திரரிடம் பீடத்தை ஒப்படைத்த சிறிது நாட்களிலேயே காலமானார். குருவுக்கு தனது மேற்பார்வையில் ஆந்திரா கர்நாடக எல்லையில் உள்ள ஹம்பி அருகில் பிருந்தாவனம் கட்டினார். ஸ்ரீ சுதீந்திர தீர்த்த சுவாமிஜியின் பிருந்தாவனம் ஒன்பதாவது பிருந்தாவனமாகும். இதனால் இந்த பகுதி நவபிருந்தாவனம் என்ற புனித யாத்திரை மையமாகும். கும்பகோணத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் இருந்த காலத்தில் தஞ்சை மாவட்டம் முழுவதும் கடும் வறட்சியாக இருப்பதை அங்கு ஆட்சி செய்த மன்னர் சுவாமிஜியை சந்தித்து முறையிட்டார். அவரும் சில யாகங்களை செய்யுமாறு அறிவுறுத்தினார். இந்த யாகம் செய்தவுடன் அந்த மாவட்டமே மழை மற்றும் செழிப்புடன் நிறைந்தது. நன்றியுணர்வின் அடையாளமாக மன்னர் மடத்திற்கு விலைமதிப்பற்ற தங்க அணிகலனை பரிசாக தந்தார். அவற்றை பெற்ற குரு ஸ்ரீ ராகவேந்திரர் மடத்தில்தான் செய்து கொண்டிருந்த யாகத்தில் அதை போட்டார். இந்த செயலால் மன்னர் கோபமடைந்தார். இதை உணர்ந்த சுவாமிஜி உடனடியாக யாகத்தில் வீசிய தங்க அணிகலனை கையை விட்டு எடுத்து மன்னரிடமே தந்தார். நகையோ சுவாமிஜி கையோ எரியும் நெருப்பில் இருந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இந்த சம்பவம் சுவாமிஜி மகத்துவத்தை மீண்டும் உறுதிப்படுத்த உதவியது. அன்று முதல் தஞ்சை மன்னர் ஒரு தீவிர பக்தராக மாறினார். ஸ்ரீராகவேந்திர சுவாமிகள் தென்னிந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு துவைத தத்துவத்தை பரப்பினார். ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம் போன்ற புகழ்பெற்ற யாத்திரை தலங்களுக்கு சென்றார்.
தனது யாத்திரைகளின் ஒரு பகுதியாக கர்நாடகாவில் உள்ள விஷ்ணு மங்களா, உடுப்பி போன்ற ஆன்மீக மையங்களுக்கு சென்று துவைத தத்துவத்தில் தனது தேர்ச்சியால் அனைவரையும் கவர்ந்தார். அவரது எண்ணற்ற பயணங்களில் முக்கியமானது அதோனி பயணமாகும். அதோனியை நோக்கி சென்று கொண்டிருந்த ஸ்ரீராகவேந்திரரை அங்கு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஏழை இளைஞன் அவருக்கு மரியாதை செய்து வணங்கினான். சுவாமிஜியும் ஆசிர்வதித்து அவனிடம் துன்ப காலங்களில் என்னை நினைத்து பிரார்த்தனை செய்யவும் என கூறி புறப்பட்டார். சில நாட்களுக்குப் பிறகு அதோனியின் நவாப் சித்தி மசூத் கான் ஆடு மேய்ப்பவரின் மந்தை மேய்ந்து கொண்டிருந்த இடத்திற்கு குதிரையில் நகர்வலம் வந்தார். அந்த நேரத்துல ஒரு தூதர் உள்ளூர் மொழியில எழுதப்பட்ட ஒரு கடிதத்தை கொண்டு வந்து நவாப்பிடம் கொடுத்தார். உள்ளூர் மொழி நவாப்பிற்கு படிக்கத் தெரியாததால் அவர் அங்கே ஆடு மேய்க்கும் ஏழை இளைஞனை அழைத்து கடிதத்தை படிக்க சொன்னார். ஆடு மேய்க்கும் அந்த இளைஞனும் படிப்பறிவு இல்லாதவன். நவாபிற்கு உதவ முடியவில்லை. இது நவாப்பை கோவப்படுத்தியது. இந்த கடிதத்தை படிக்கத் தவறினால் உன் தலை வெட்டப்படும் என அவனை மிரட்டினான். ஆடு மேய்ப்பவனுக்கு சில நாட்களுக்கு முன் சந்தித்த சுவாமிஜி ஞாபகம் வந்தது. அவரை நினைத்து பிரார்த்தனை செய்து கடிதத்தை படித்தார். கடிதத்திலிருந்த தகவல் நவாப்பிற்கு சாதகமாக இருந்ததால் அவர் மகிழ்ச்சியடைந்தார். ஆடு மேய்க்கும் அந்த இளைஞனை அந்த பகுதிக்கு திவானாக அறிவித்தார். சில நாட்களுக்குப் பிறகு நவாப் இவரிடமிருந்து ஸ்ரீ ராகவேந்திரர் மகிமையை அறிந்து அவரை அரண்மனைக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டார். அரண்மனைக்கு வந்த அவரை சோதிக்க முடிவு செய்து சுவாமிஜி முன் உணவு தட்டில் மாமிசத்தை வைத்து அவற்றை துணியால் மூடி வைத்தார் நவாப். இந்து வழக்கப்படி அரண்மனைக்கு வரும் துறவிகளிடம் ஆசியை பெறுவதற்காக உணவு வழங்குவது வழக்கம். சுவாமிஜி தனது கமண்டலத்தில் இருந்த நீரை உணவு தட்டின் மீது ஊற்றினார். இது சாப்பிடுவதற்கு முன்பு எந்த உணவையும் சுத்தப்படுத்தும் வழக்கமான நடைமுறையாகும். பின்னர் தட்டின் மீது மூடியிருந்த துணியை விலக்கினார். தட்டு முழுவதும் பழங்களால் நிரம்பியிருந்தது. நவாப் மனம் வருந்தி சுவாமிஜியின் தீவிர பக்தரானார். நவாப் மன்னிப்பு கோரும் விதமாக பரிசளிக்க முன்வந்தார். சுவாமிஜியும் நவாப் ராஜ்யத்திற்கு உட்பட்ட துங்கபுத்ரா நதிக்கரையோரம் கரடுமுரடான இன்றைய மந்திராலயமும் அன்றைய மஞ்சளேவை சுற்றியுள்ள நிலத்தை தனது மடத்திற்கு ஒப்படைக்குமாறு கேட்டார். இந்த பகுதி துவாரயுகத்தில் பிரகலாதன் மன்னர் ராமருக்கு யாகம் செய்த பகுதி என்பதால் அங்கே மடத்தை அமைத்து அந்த புனித பூமியில் குடிபெயர்ந்தார். மந்திராலயத்தில் இருந்தவாறே குரு ஸ்ரீ ராகவேந்திரர் ஆன்மீக பயணத்தையும் பக்தர்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கினார். குருஜி மந்திராலயத்திற்கு அருகிலுள்ள பஞ்சமுகி என்ற இடத்தில் தவம் செய்தார். அங்கு சுவாமிஜிக்கு ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் காட்சியளித்தார். குரு ஸ்ரீ ராகவேந்திரர் அவரது பக்தர்களால் பிரகலாதனின் மறுபிறவியாக கருதப்பட்டார். ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்றாம் ஆண்டு ஸ்ரவண கிருஷ்ண பக்ஷத்தின் திவ்ய நாளில் ஜீவ சமாதி அடைய நாளை தேர்ந்தெடுத்தார். அன்றைக்கு நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு அருளாட்சி வழங்கி ஆன்மாவை தூண்டும் உரையை நிகழ்த்திய பிறகு திரேதா யுகத்தில் மாதவரா கிராமத்திற்கு வருகை தந்த ஸ்ரீராமர், சீதை, லட்சுமணன் பாதங்கள் பட்ட கல்லை கொண்டு வந்து பிருந்தாவனத்தை குருஜி ஆலோசனைப்படி அவரது சிஷ்யர்கள் அமைத்தனர். குரு ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனத்திற்குள் நுழைந்தார். தனது சீடர்களிடம், நான் தியானத்தில் இருக்கும்போது என் கையிலிருக்கும் ஜபமாலை எப்போது அசையாமல் போகிறதோ அப்போது தன்னைச் சுற்றி இந்த புனித கற்பலகைகளை அமைக்க தொடங்குகள் என அறிவுறுத்தினார். குரு ஸ்ரீ ராகவேந்திரர் பிரணவ மந்திரத்தை சொல்லியபடி ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினார். அவர் கையிலிருந்த ஜெபமாலையும் உடலும் அசையாமல் நின்று போனது. அவரது சீடர்கள் கற்பலகைகளை அடுக்கினார்கள். பிறகு குருவின் அறிவுறுத்தலின்படி நேபாளத்தில் கண்டகி நதியிலிருந்து சிறப்பாக கொண்டுவரப்பட்ட ஆயிரத்து இருநூறு லட்சுமி நாராயண சாலிகிராமங்களை கொண்ட செப்புத்தகடை வைத்து மேல் உரையால் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை மூடினர். சிறிது நேரத்திற்கு பிறகு பிருந்தாவனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ குரு ராகவேந்திரர், நான் ஜீவ சமாதி அடைந்தாலும் என்னுடைய ஆத்மா இங்கேயே இருந்து என்னை நாடி வருபவர்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சியையும் குறைவில்லாத செல்வத்தையும் அளித்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் காப்பேன் எனருளினார். மந்திராலயத்தில் வியாழக்கிழமை இரவு சிறப்பு ஆராதனை நடைபெற்று வெள்ளியானை வாகனத்தில் குருஜி வந்து மக்களுக்கு ஆசி வழங்குவது வழக்கமாகும். மந்திராலயத்தில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரர் மடத்தையும் அவரது பிருந்தாவனத்தையும் ஆண்டு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள். நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த புனித பூமிக்கு சென்று குரு ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்கி தரிசனம் செய்வோம்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।